வணக்கம் உறவுகளே, நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் மீன் குழம்பு செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, பெரிய சூடை, இது கீரி சூடை என்று சொல்கிறதாம் இதை. அப்போ இந்த மீன் குழம்பு செய்து காட்டுவோம் என்று இருக்கிறேன். இது துப்புரவாக்கணும், இல்லை கொஞ்சம் செயில் இருக்குது, செயிலை தட்டி துப்புரவாக்கி மீன் குழம்பு செய்ய போகிறேன். அப்போ மீன் குழம்பு எப்படி வைக்கிறதாண்டா காட்ட போகிறேன். அதுக்கு இந்த புளி ஊற வச்சிருக்கிறேன். இது வந்து நான் இன்றைக்கு தக்காளிக்காயும் கத்தரிக்காயும் போட்டு ஒரு பால் கறி செய்கிறேன். மீன் குழம்புக்கு எப்பவும் அந்த தக்காளிக்காய் போட்டு கத்தரிக்காயும் போட்டு ஒரு பால் கறி செய்தால் அந்த புளிப்புத்தன்மை மீன் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தக்காளிக்காய் கடையில் விற்றுது வேண்டி வந்து கூட்டி வச்சிருக்கிறேன். இதை எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டு அப்படியே கூட்டி வச்சிருக்கேன். இது குத்தரிசி அவியுது, குத்தரிசி அவியுது. அப்போ நாங்கள் மீனை துப்புரவாக்கி போட்டு காட்டுறேன். பாருங்க, மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் வதக்க போகிறேன். இதுக்கு உள்ளியும் இஞ்சியும் சேர்த்து இடிச்சிருக்கு. புளிக்கரைசல் செய்து வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம் மிளகாய், மற்றது கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் போட போகிறேன். இப்போ பாருங்க, கத்தரிக்காய் பால் கறி செய்து வச்சிருக்குது. இது பாருங்க, பால் கறி. இப்போ இது நல்லா சுட்டு என்ன சூடாறிட்டு கடுகை போடுவோம். பெருஞ்சீரகம் போடுறேன், சின்ன சீரகம், வெந்தயம் போட்டு அடுப்பில் வச்சுக்கிறேன். ஏனண்டா எண்ணெய் கொதிச்சுட்டு தான் வழியால் எடுத்தேனா. அப்போ இதை போட்டுட்டு கருவேப்பிலையும் இருக்குது போடணும். இப்போ இது வதங்கி வரட்டும். வதங்கி கொண்டு வர காட்டுறேன் நான். இப்போ வதங்கிட்டது. இதுக்குள்ள வந்து உள்ளி இஞ்சி இடித்ததை போடுவான். உள்ளி இஞ்சி இடித்ததை கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, வதங்கினா தான் கொஞ்சம் வாசம் வரும் உள்ளி இஞ்சி.
இப்போ இதுக்குள்ள தக்காளி பழத்தை போடப்போம். தக்காளி பழத்தை போட்டு வதங்கணும். கொஞ்சம் நேரம் தக்காளி பழம் வதங்கணும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் வதங்கும். உப்பு போட போகிறேன். இங்கே பாருங்க, தக்காளி பழம் வதங்கி வந்துட்டுது. இதுக்குள்ள இப்போ தூளாக போடுவோம். தூள் கொஞ்சம் இதில் வதக்கிட்டு மஞ்சளையும் போடுவோம். இதை வதக்கிட்டு புளிக்கரைசலை விடுவோம். இப்போ புளி கரைசல் பாருங்க, இதுக்கு புளி கரைசல் விட்டுட்டேன். புளி கரைசலும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு அவிய விட்டுருக்கிறேன். இது அவிஞ்சு வரட்டும். இது வந்து நல்லெண்ணெயில் வதக்கி வைக்கிற மீன் குழம்பு நல்லா இருக்கும். அப்போ நல்லெண்ணெயில் வதக்கி செய்தது. அதுக்கு பிறகு இந்த மீனுக்கு உப்பும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரணும். மீன் குழம்பு இந்த இது குழம்பு கொதிக்கணும். புளி தண்ணி கொதிச்சு வரைக்க மீன் போடுவோம். இங்கே வேறுங்கோ, கொதிச்சு வந்துட்டுது. அப்போ இந்த மீனை போடுவோம். இங்கே வேறுங்கோ, இது வந்து கீரி சூடையாம், சூடையில் பெரிய இனம். நான் இதை எப்படி மீன் குழம்பு வச்சுட்டு இது சமைச்சாக்கள் சொல்லினோம் நல்ல டேஸ்டாக மீன் குழம்பு சூப்பராக இருக்குமா, மீனும் டேஸ்ட் குழம்பு இன்னும் டேஸ்டாக இருக்குமா. நான் இப்போ தான் வைக்கிறேன் முதல் தரம். எல்லோரும் வச்சு நல்லா இருக்குன்னு சொல்லி அப்போ இந்த மாதிரி வைக்கணும். இது நல்லா கொதித்து அவிஞ்சு வரட்டும். நான் அப்புறம் என்ன செய்வேன், இந்த மீனுன்ற இந்த குழம்பின்ற மீனை எடுத்து பொரிச்சு விட்றது, பொரித்து சாப்பிட்றது. குழம்பை விட்டு சோறுக்க சாப்பிடுவேன், மீனையும் போட்டு சாப்பிடுவேன். பொரிச்ச மீனை போட்டு இதை எடுத்து பொரிக்கிறேன் நான். இப்போ அவிஞ்சு கொண்டு வரட்டும் காட்டுறேன். இப்போ பாருங்க, மீன் கொதா கொதாண்டு கொதா கொதாப்பாக அவிஞ்சு கொண்டிருக்கு. இதுக்கு கொஞ்சம் பெட்டிப்பால், இங்கே பாருங்க, இந்த பெட்டி பாலில் கொஞ்சம் விட போகிறேன். எல்லாம் தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் விடலாம். கொஞ்சமாக விடுறேன்.
இப்போ வந்து இது சின்ன சீரகம் மிளகும் போட்ட பவுடர். இது நான் மீன் குழம்புக்கு போடுறேன். நான் கடைசியாக இறக்க போடுவேன், அப்போ நல்லா இருக்கும். அவிஞ்சு வந்துட்டுது. இனி வந்து இந்த இதை போட வேண்டியான் சின்ன சீரகம் மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் மீன் குழம்புல உள்ள மீனை எடுத்து பொரிக்க போகிறேன். இப்போ சரி, இப்போ சின்ன சீரக பவுடரை கொஞ்சமாக போடுவோம். இங்கே ஒரு குறிப்புக்கு பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுது. இது இந்த மீனை குழம்பு மீனை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து பொரிக்க போகிறேன். பொரிக்கிறதா இப்போ பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே தான் மீன் பொரிக்க போகிறேன். இந்த சட்டி மீனு கண்டே வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே மீன் மட்டும்தான் பொரிக்கிறேன் நான். அப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது, நல்லா சூடு ஏறிட்டுது. அதால் நிப்பாட்டி போட்டு கொஞ்சம் சூடு போக விட்டேன் நான். ஏனெண்டா குழம்பு மீன் வந்து டக்குன்ட்டு பொரிஞ்சிடும். அதால் அடுப்பை கூட்டி விடக்கூடாது, அப்புறம் அது எரிஞ்சிடும். குறைவான இதில் வச்சு பொரிக்கணும், குறைச்சி விடணும். ஏண்டா குழம்பு மீன் டக்கண்டு பொரியும். மூடி விடணும், பறக்கும் தானே. அப்போ இப்படி மூடி விடுவேன். பொரியட்டும், பொரிஞ்சு வேற காட்டுறேன். பாருங்க, பொரிஞ்சிட்டுது, எடுக்கிறேன். இந்த மீன் என்ன தெரியல, கூடுதலாக அந்த வடித்து வடித்து பறந்தது. நான் வேறு ரவளா மீன், நரக்குழா மீன், இப்படி மீன்கள், வேறு விதமான மீன்கள் இப்படி குழம்பு மீனை எடுத்து பொரிக்க இப்படி வடித்து பறக்கிறதில்ல. இந்த சூட மீன் கொஞ்சம் வடித்து பறந்தது, என்னன்னு தெரியல. சில தண்ணி எதுவும் இருந்தோ தெரியாது, கூட பறந்தது. அப்போ அதால் குழம்பு மீன் எடுத்து பொரிக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மூடி பொரிக்கணும். இப்போ இது பொரிச்சாச்சு பாருங்கோ, பொரிச்சாச்சு. எல்லா மீன் சோறு எல்லாத்தையும் போட்டு கோப்பையில் காட்டுறேன். இந்த பாருங்கோ, குத்தரிசி சோறு, குத்தரிசி சோறு போடுறேன், கோப்பையில் போடுறேன். கோப்பையில் போட்டுட்டேன். இதுக்கு வந்து தக்காளிக்காய் கத்தரிக்காய் கறி. இங்கே பாருங்கோ, நல்லா இருக்கும் மீன் குழம்புக்கு. கலக்கிட்டு கலக்கிட்டு விடும்.
பாருங்க, மீன் பொரியல். இதுதான் இன்றைய சாப்பாடு, எங்கட வீட்டு சாப்பாடு. மீன் குழம்பு, கீரி சூடை பொரிச்ச நான் மீன் குழம்பு பொரியல், மற்றது வந்து தக்காளிக்காயும் கத்தரிக்காயும் போட்டு பால் கறி. இதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம் சூடாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.